மேலறை தியானம், பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ரீ பாஸ்லி, இண்டியானா, யுஎஸ்ஏ. தலைப்பு தேவைக்கும் அதிகமாக. வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி பதினாறாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் தயாளனாயிருக்கிறபடியால் நீ பொறாமையுள்ளவனாயிருக்கலாமா? எனது பிள்ளைகளில் ஒருவர் இயற்கையிலேயே நியாய உணர்ச்சி உள்ளவராக இருக்கிறார். சிற்றுண்டியை பகிர்ந்து கொடுக்கும் வேலையை கொடுத்தால் அனைவருக்கும் சம அளவு இருக்கும். தான் உணவு மேசையை துப்புரவு செய்தால் தனது சகோதரி பாத்திரங்களை கழுவ வேண்டும் என்பார். எனக்கும் அந்த நியாய உணர்வு இருக்கிறது. ஆனால் நியாயத்திற்கும் மட்டுப்படுத்தலுக்கும் தொடர்பு இருக்கிறது. விளையாட்டுப் பொருட்கள் அதிகம் இருந்தால் எல்லா பிள்ளைகளும் விளையாடுவார்கள். பொருட்கள் குறைவாக இருந்தால் தனியாகவோ அல்லது குழுவாகவோ குறிப்பிட்ட நேரம் மட்டும் விளையாட வேண்டி வரும். பழங்கள் குறைவாக இருந்தால் சமமாக பகிர்ந்து உண்பர். அதிகமாக இருந்தால் தேவையான அளவு உண்பார்கள். சமமான அளவு உண்பதை பற்றி யார் கவலைப்படுவார்? ஏனெனில் அங்கே தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது. திராட்சை தோட்டத்துக்கு வேலைக்கு போனவர்களுள் முந்திப் போனவர்கள் பிந்திப் போனவர்கள் என்ற பேதமில்லாமல் ஒரே அளவு வேதனம் கொடுக்கப்படுகிறது. முந்தினவர்கள் நியாயம் பேசுவார்கள். ஒரு மணி நேரம் வேலை செய்தவர்களுக்கும் ஒரே அளவு வேதனம் கொடுப்பது தவறு என்பதாக சொல்லுகிறார்கள். எனக்கும் அவர்கள் கேட்பது நியாயம் போலத்தான் தோன்றினாலும் இயேசு கொடுத்த பதில் நியாயத்தை குறித்ததாக இல்லை. பதிலாக கடவுளின் தாராளத்தை பற்றியதாக இருக்கிறது. கடவுளின் கிருபை நிறைவாகவும் முடிவற்றதாகவும் இருக்கிறது. தேவைக்கு அதிகமாகவே கடவுள் கிருபை செய்கிறார். ஜெபம். அன்பான கடவுளே, நீங்கள் தாராளமாக தருகின்ற கிருபை என்னும் கொடைக்காக நன்றி. நாங்களும் மற்றவர்களுடன் கிருபையை பகிர்ந்து கொள்ள உதவி செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுளிடம் கிருபை ஏராளம் இருப்பதால் தாராளமாக தருகிறார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.